அமேசான்லேருந்து நமக்கு ஒரு பார்சல் வந்துருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பேக்கிங்லாம் செம்மையாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா பார்க்க பேட்ரி மாதிரியே இருக்குது. என்னன்னு பார்க்கும்போது ஆலோ ஈசல்லு வந்து ஆறு பேட்ரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக்கெட்டை பிரித்து பார்த்துருவோமா? பேக்கெட்டை பிரித்து பார்த்ததும் நமக்கு ஆறு பேட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது ஆலுவேரால பேட்ரி. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பேக்கெட்டில் என்ன போட்டிருக்குன்னா world first aloe vera battery. இந்த பேட்ரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. பேட்ரி எங்கே மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்னா ராஜஸ்தான், இந்தியாவில். கற்றாழை பேட்ரி ஒரு பேட்ரி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டு அந்த பேட்டரியிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கற்றாழை பேட்டரி பார்த்தீங்கன்னா நார்மல் பேட்டரியோட டபுள் பவர் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பேட்டரி ஏன் கற்றாழையில் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இந்த பேட்டரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பேட்டரிஸ் டெட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மண்ணில் தான் தூக்கி போடுவோம். மண்ணில் போடும்போது மண்ணோட வளம் வந்து கெட்டுடும். அதுக்காக தான் இந்த கற்றாழை பேட்டரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்டிலைசர் மாதிரி யூஸ் ஆகும். அதாவது ஒரு உரம் மாதிரி யூஸ் ஆகும். அந்த ஆலுவேரா பேட்டரியை பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்டரோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஹோல்டரில் வர ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி லைட்டை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த எல்இடி லைட் வந்து எரியுது அந்த பேட்டரியில். இந்த பேட்டரியை ஹோல்டரில் வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா ஆஃப் ஆகிடும். நார்மல் பேட்டரிக்கும் இந்த பேட்டரிக்கும் பவர் டெஸ்ட் வீடியோ வேணுமா?